ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
விருச்சக ராசி தனது வெற்றியை நிலைநாட்ட சரியான நேரம் இது. நிச்சயமாக ஒரு வகையில் வந்து உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சமடையும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பலம், தைரியம் நிச்சயம் அதிகரிக்கும், வேகமும் அதிகரிக்கும். ஒரு விதத்தில் மூன்றாம் இடம்ன்றது வந்து வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சமடையக்கூடிய அந்த ஒரு அமைப்பு நிச்சயம் அதீத பலமும் வெற்றிக்கான சரியான நேரமும் கூட இதுதான். தொழில், வியாபாரம், வேலை இதில் பல நாள் தடைகள், சிரமங்கள், சிக்கல், தொல்லை, தொந்தரவு, ஏமாற்றங்கள், ஒரு நிறைவற்ற நிலையில் இருந்த மனோநிலை நிச்சயம் மாறுதலை காணும் அப்படின்றதான் வந்து உண்மை. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்போவுமே வந்து பலம் பொருந்திய ஒரு நிலையில் அமையும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயம் அது வெற்றியவே தரும். அதுவும் மூன்றாம் இடம்ன்றது வந்து இளைய சகோதரம், தைரியம், புது முயற்சி, வெற்றி, தொடர்புகள், சிறு தூர பயணங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது மூன்றாம் இடம். அந்த இடத்தில் செவ்வாய் வலுப்பெறக்கூடிய ஒரு அமைப்பு. சனியின் வீடானது அது மகரம். இருந்தாலும் செவ்வாய் அங்கே உச்சமடைகிறாரு. காலபுருஷ தத்துவப்படி அது 10ஆம் இடமா வருது. ஒரு வகையில் உச்சம்ன்றது அந்த கிரகம் 100 விழுக்காடு சரியான பலிதமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாயை பொறுத்த அளவுக்கு ஒரு வகையில் வந்து பலத்தை கொடுப்பாரு, கோபத்தை கொடுப்பாரு, வேகத்தை கொடுப்பாரு, வெற்றி பெறுவதற்கான வழிவகைகளை வகுத்து தருவாருன்னு சொன்னாலும் கூட ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா முன்கோபம் தரார் இல்லைங்களா? அந்த முன்கோபமே சில பிரச்சனைகளையும் வழிவகுத்து விடும். புரியுதுங்களா? பலமான ஒரு நிலை தான், ஆனால் அந்த பலத்தை கொண்டு நம்ம எதை செய்கிறோம் அப்படின்றது விஷயம் இருக்குது. இப்போ உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னா அது சரியான முறையில் வெற்றியை கொண்டு போகக்கூடிய ஒரு வழி. உங்களால் வந்து வேகமாக ஓட முடியும், ஆனால் எதன் கூட நீங்கள் எதுக்காக ஓடுறீங்கன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஓடுற விஷயம் சரியானதாக இருந்தால் அது நிச்சயம் உங்களுக்கு சரியான பலனையும் வெற்றியையும் தரும். சரியற்ற ஒரு விஷயத்துக்கு ஓடி என்ன பயன்? அந்த மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் யோசித்து செயல்படுவது சிறப்பு. சரிங்களா? பலமான சூழ்நிலை இது. சரியாக பயன்படுத்துவதன் மூலம் வெற்றி நிச்சயம் உண்டு. சிறுதூர தொடர்புகள், அதாவது சின்ன சின்ன விஷயங்கள், உதாரணத்துக்கு இப்போ வெளியூரில் ஒரு வேலை, வெளியூர் சார்ந்த விஷயங்கள் அல்லது வெளியூர் சார்ந்த ஏதாவது கான்ட்ராக்ட் ஒர்க், இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த இடத்துல நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். ஒரு வகையில் இளைய சகோதரத்தையும் குறிக்கும். அந்த இடத்துல செவ்வாய் உச்சம் அடையும் போது இளைய சகோதரத்துக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இல்லை இளைய சகோதரம் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியிலும் சிறிதேனும் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குது. தொடர்புகள் கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய நீண்ட நாள் தடை நிச்சயமாக நீங்கும். நீண்ட நாளாக கனவு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும். பல தடைகளை தாண்டி வெற்றியும் பெறுவீங்க.
அதற்கு இது சரியான சந்தர்ப்பமும் கூட, சரியான நேரமும் கூட. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட விருச்சக ராசி இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது ஒரு வகையில் சிறப்பு. அதாவது நீங்கள் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துறது, அது மட்டுமின்றி உங்களுடைய செயல்பாடு சரியான விஷயத்தை நோக்கி இருக்கான்றதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அதை செக் பண்ணிக்கிறதுனா எப்படின்னா, இப்போ நீங்கள் முயற்சி செய்கிறீங்க, அது வந்து பலிதமான பலன், அதன் மூலம் உங்களுக்கு ஏதேனும் நன்மை இருந்து அதை முயற்சி பண்ணுறீங்கன்னா அதனுடைய வெற்றி உங்களுக்கு நன்மையை தரும். அதன் மூலம் பெரிதேனும் நன்மை உங்களுக்கு கிடையாது என்று அதன் பின் சென்றும் பின் பலன் கிடையாதுன்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதனால் முயற்சிகளில் முழு கவனம் தேவை. ஒரு விதத்தில் செவ்வாய் 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வைன்னு 4ஆம் பார்வையாக மேஷத்தையும், 7ஆம் பார்வையாக கடகத்தையும், 8ஆம் பார்வையாக சிம்மத்தையும் பார்க்குறாரு. 9ஆம் இடம், 10ஆம் இடம், 6ஆம் இடம், இந்த 3 இடங்களிலும் செவ்வாயின் பார்வை விழுது. 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இந்த 4 தொடர்புகளும் வந்து சரியான பலம் பெற்றதாக இருக்கும், ஒரு வகையில் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். எனினும் கூட செவ்வாய் இரத்தக்காரகன்றதுனால சிறிதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், சிறிதேனும் கீறலாகுது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கை கால் சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்கள் கையில் ஏதாவது சின்ன கீறலாவது வரும் இந்த காலகட்டம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஒரு வகையில் நன்மையை தரக்கூடிய இந்த நேரமும் சிறிதேனும் கஷ்டத்தை கொடுத்து தான் ஆகும். ஏன்னா செவ்வாய் இருக்கிறது 3ஆம் இடம், சகோதரஸ்தானமும் கூட. அப்போ அந்த இடத்துல சகோதரக்காரரான செவ்வாய் உச்சம் அடைகிறதுனால சகோதரத்தில் சிறிதேனும் பிரச்சனையை கொடுப்பாரு, அல்லது சகோதரம் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை தருவார். இந்த மாதிரியான அமைப்பு உண்டு. மற்றபடி இது வெற்றியை நிலைநாட்டும் சரியான சந்தர்ப்பமும் கூட. கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. தேவையற்ற நேரத்தை வீணாக்காமல் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் முன்னேற்றத்துக்கு உங்களுடைய நேரத்தை பயன்படுத்துங்க. அனைத்திலும் வெற்றி பெறலாம். பல தடைகள், பல அவமானங்கள், பல பேர் உங்களை வந்து ஏளனமாக பார்க்குறது, குறை சொல்கிறது, உங்களை மட்டம் தட்ட நினைப்பது, அது எல்லாத்தையுமே தாண்டி இந்த காலத்தில் வெற்றி பெறணும். ஏன்னா நீங்கள் மட்டம் தட்டப்பட்டிருப்பீங்க. எவ்வளோ இடங்களில் உங்களுடைய திறமை, அங்கீகாரம் வந்து உங்களுக்கு சரியான முறையில் கிடச்சிருக்காது. எவ்வளோ திறமை வாய்ந்த நீங்கள் அடங்கி ஒடுங்கி போக வேண்டிய வழி வேறு சூழ்நிலை கிடையாது. எகுத்தா அந்த வேலையை விட்டு வரணும், அந்த தொழிலை இழக்க நேரிடும், இல்லை தொழிலில் நஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டி தவித்த விருச்சக ராசி இப்போ மீண்டு வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு. வாய்ப்பு அமையும் பட்சத்தில் மீண்டு வெளிவருவது நிச்சயம் சரியான ஒரு கரெக்டான முடிவாகவும் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.